பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அந்தோணி கலா இவர்களுக்கு 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். இவர்கள் தற்பொழுது திருச்சி மாநகர் ஸ்ரீனிவாச நகர் பகுதியில் மகளின் படிப்பிற்காக வாடகை வீடு எடுத்து தங்கி வருகிறார்கள். இவர்களது மகள் மீரா ஜாஸ்மின் MSc கணிதம் படிப்பை அதே பகுதியில் தனியார் கல்லூரியில் கடந்த ஏப்ரல் மாதம் முடித்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை மீரா ஜாஸ்மின் பெற்றோர்களிடம் நேர்முக தேர்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். இரவு நேரமாகியும் வீடு வராததால் சந்தேகமடைந்த பெற்றோர்கள் அரசு தலைமை மருத்துவமனை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் மீரா ஜாஸ்மின் செல்போன் டவர் எந்த பகுதியில் இருக்கிறது என இன்று காலை ஆய்வு செய்தனர். அப்பொழுது சனமங்கலம் காப்புக்காட்டு பகுதியில் காட்டியதால் அங்கு சென்ற போலீசார் அந்த பகுதியில் மீரா ஜாஸ்மின் உடல் முழுவதும் எரிந்த நிலையில் இருந்து கிடந்துள்ளார். உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் யார் கொலை செய்தார்கள் என்பது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகிறார்கள். அரசு தலைமை மருத்துவமனையில் மீரா ஜாஸ்மின் உடலை பார்த்து அவரது தாய் கதறி அழுதது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில் அந்த பெண் கொலை செய்து அதன் பின்னர் எரித்து உள்ளனர் என்பதும், இதேபோன்று இறந்து கிடந்த பெண்ணின் அருகில் 2 பீர் பாட்டில்கள் இருந்துள்ளது. ஆகவே 2 இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்து கொலை செய்திருக்கலாம். அந்த இளைஞர்கள் யார் என்பது குறித்து சிறுகனூர் மற்றும் அரசு தலைமை மருத்துவமனை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள செல்போன் டவரை வைத்து தீவிர விசாரணை செய்து வருகிறார்கள்.